உலகக்கோப்பை இந்திய அணியுடைய கேப்டன் இவர்தான்னு அதிகாரப்பூர்வமாக ஜெய்சாவே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதே போல விராட் கோலி IPLல விளையாடாம போக வாய்ப்பு இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ உலகக்கோப்பையில் விராட் கோலி விளையாட வாய்ப்பு இருக்கு, IPL எதனால விராட் கோலி விளையாட மாட்டார் அப்படிங்கிற மேலும் பல கிரிக்கெட் அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடந்துட்டு இருக்க இந்திய விசஸ் இங்கிலாந்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான மூன்றாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்திய அணியை சேர்ந்த சஃப்ராஸ் கான் மற்றும் ஜுரு டோயல் இந்த மேட்ச்ல டெபு ஆகி விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுல சஃப்ராஸ் கானுடைய அப்பா மற்றும் அவங்களுடைய மனைவி மைதானத்துல வந்து சஃப்ராஸ் கான் அவர்களுடைய அறிமுக நிகழ்வை வந்து கண்டு கழிச்சு கண் கலங்கினாங்க. இந்த வீடியோ, இந்த புகைப்படங்கள் இணையத்துல சம வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்திய அணியை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் ரஞ்சி போட்டியை தவிர்த்து பயிற்சியில ஈடுபட்டு இருக்கிறத பார்த்த BCCI இந்திய வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. இந்திய அணியை சேர்ந்த ஹர்திக் பாண்டியா, இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்ற வீரர்கள் தற்போது இன்ஜுரியில் அவதிப்பட்டு குணமாகி ஒரு சில வீரர்கள் குணமாகாம பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல ரஞ்சி தொடருக்கான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சி தற்போது ரஞ்சி போட்டியை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் குறைஞ்சிட்டாங்க. இதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியை சேர்ந்த நட்சத்திர வீரர்கள் இந்த போட்டியில விளையாடுறது தான். ஸோ இதனால பல முன்னாள் வீரர்கள் ரஞ்சி போட்டியை நிறுத்திடுங்க, இந்திய வீரர்களே ரஞ்சியை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இதை பார்த்த BCCI இந்திய மூத்த மற்றும் இளம் வீரருக்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க. அதாவது 3லேருந்து 4 ரஞ்சி போட்டியில விளையாண்டாதான் 2024 IPL போட்டியில தற்போது ரெஸ்ட்ல இருக்கக்கூடிய இளம் வீரர்கள் விளையாட முடியும். ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் போன்ற ஒரு சில வீரர்களுக்கு மட்டுமே ரஞ்சில விளையாடாம நேரடியா IPL போட்டியில விளையாட அனுமதி கிடைக்கும். ஏன்னா அவங்க T20 world cup ஸ்குவாடில் இருக்காங்க. அதே போல அவங்களுடைய காயத்தோடைய தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஒர்க் லோட் காரணமா அவங்களுக்கு மட்டும் விடுப்பு கொடுத்துருக்கோம். மற்ற இளம் வீரர்கள் கண்டிப்பா 3லேருந்து 4 ரஞ்சி போட்டி விளையாண்டாதான் IPL விளையாட அனுமதியை தரப்படும்னு BCCI அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதனால ருத்ராஜ் கெய்க்வாட், இஷான் கிஷன் போன்ற வீரர்கள் ரஞ்சி போட்டியில விளையாட வேண்டிய இடத்துல இருக்காங்க. தல MS Dhoni அவரை வளர்த்து விட்டு அவருடைய நண்பருடைய கடையோடைய ஸ்டிக்கரை பேட்ல ஒட்டி பயிற்சியில் ஈடுபட்ட வீடியோ இணையத்துல செம வைரல் ஆனிச்சு. இந்த நிலையில MS Dhoni அவர் நண்பருக்கு மட்டும் இல்லாம அவருடைய ஆரம்ப காலகட்டத்துல அவருக்கு உதவுன BAS bad நிறுவனத்துக்கும் பணமே வாங்காம விளம்பரம் செஞ்சு கொடுத்திருக்காரு. MS Dhoni அவருடைய கிரிக்கெட் கெரியர்ல உச்சத்துல இருக்கும்போது BAS நிறுவனத்தோடைய பேட்டோடைய ஸ்டிக்கரை ஒட்டி பல போட்டிகள் விளையாண்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் MS Dhoni பல கோடி ரூபாய் வாங்கியிருப்பாங்கன்னு ரசிகர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நிறுவனத்தை சேர்ந்த CEO என்ன சொல்லியிருக்காருன்னா, MS Dhoni எங்க கிட்ட ஃபோன் பண்ணி உங்களுடைய பேட் ஸ்டிக்கரை மட்டும் அனுப்புங்கன்னு சொன்னதாகவும், அதற்கப்புறம் நான் அவங்க கிட்ட எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டதுக்கு அதெல்லாம் வேணாம், ஸ்டிக்கர் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல அந்த நிறுவனம் MS தோனியுடைய தாயார் மனைவி கிட்டையும் போய் MS தோனிக்கு எவ்வளோ பணம் நாங்கள் ஸ்பான்சர்ஷிப்காக தரணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களாம் MS Dhoni அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் இதோட விட்டுருங்க, ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ அந்தளவுக்கு பணமே வாங்காமல் MS Dhoni அவர்கள் BAS bad நிறுவனத்துக்கு விளம்பரம் பண்ணியிருக்கார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதை தற்போது ரசிகர்கள் வைரலாக்கிட்டு இருக்காங்க. நேற்று சௌராஷ்டிரா கிரிக்கெட் சங்கம் என்று அழைக்கப்படும் ராஜ்புட் மைதானத்துடைய பெயர் மாற்று விழா நடந்துச்சு. இந்த மைதானத்துக்கு நிரஞ்சன் ஷா மைதானம்னு பெயர் மாத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியில இந்திய அணியை சேர்ந்த தற்போதைய வீரர்கள், முன்னாள் வீரர்கள், தேர்வுக்குழு தலைவர்கள், பயிற்சியாளர்கள், BCCI நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின ஜெய்சா அவர்கள், இந்திய அணியுடைய T20 உலகக்கோப்பை கேப்டன் ரோஹித் சர்மா தான். இதை நாங்கள் எடுத்த முடிவு கிடையாது, தேர்வுக்குழு அதிகாரிகள் மற்றும் BCCI ஆலோசனை பண்ணி எடுத்த முடிவு. 50 ஓவர் உலகக்கோப்பையில ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி தொடர்ந்து 10 போட்டி ஜெயிச்சு சாதனை படைச்சு ஃபைனலை மட்டும் தோத்தாங்க. ஆனால் 2024 ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கண்டிப்பா ஜெயிக்கும்னு ஜெய்சா அவர்கள் அந்த நிகழ்ச்சியில சொன்னார். மேலும் ராகுல் டிராவிட்டோடைய பணி காலம் குறித்து கேட்கும்போது, உலகக்கோப்பை தொடருக்கு பின் தான் அதை பற்றி நாங்கள் யோசிக்க முடியும். அவரை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. தொடர்ந்து இந்திய அணி போட்டிகள் விளையாண்டுட்டு இருக்கனால அவர்கிட்ட இது குறித்து பேச முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்ததாக T20 உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலி விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளித்த ஜெய்ஸ்வா, T20 உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலி விளையாடுவாரா விளையாட மாட்டாரா அப்படிங்கிறது என்னன்னு இப்போ சொல்ல முடியாது. கடந்த 15 ஆண்டுகளாக தன் வாழ்க்கையில் ஒரு முறை கூட விடுப்பை எடுக்காத விராட் கோலி தற்போது விடுப்பு எடுத்திருக்கார். ஸோ அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதற்கு நாங்கள் ஆதரவு தரோம். அவர் எது செய்தாலும் கரெக்டாக தான் செய்வார். அவருக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஜெய்சா அவர்கள் விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கார். ஆனால் T20 உலகக்கோப்பையில் விராட் கோலி இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி T20 உலகக்கோப்பை அணியில் இருக்கணும்னா IPL ஃபுல்லாக விளையாண்டு அவருடைய ஃபார்மை நிரூபிக்கணும். ஆனால் விராட் கோலி IPL முதல் பாதியில் விளையாட மாட்டார்னு தகவல் வெளியாயிருக்கு. IPLல முதல் 3லேருந்து 4 போட்டி விராட் கோலி தவற விடுவார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. இதனால விராட் கோலி விளையாடுற அனைத்து போட்டிலையும் அவர் சிறப்பாக விளையாண்டு அவர் ஃபார்மை நிரூபிச்சு T20 உலகக்கோப்பை இந்திய அணியில விராட் கோலி இடம்பெற வேண்டிய கட்டாயத்தில் விராட் கோலி தள்ளப்பட்டிருக்கார். ஸோ விராட் கோலி முதல் ஒரு சில IPL போட்டிகளை விளையாட மாட்டாருன்னு தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? T20 உலகக்கோப்பை இந்தியனுடைய கேப்டனாக ரோஹித் சர்மா செயல்பட போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 3லேருந்து 4 ரஞ்சி போட்டி விளையாண்டாதான் இளம் வீரர்கள் IPL விளையாட முடியும்னு BCCI போட்டிருக்கு. இந்த புதிய ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.